முதுகெலும்பை உடைத்த இந்தியா, அலறும் பாகிஸ்தான், குடிக்க கூட தண்ணீர் இல்லை. பாகிஸ்தான் கொடியுடன் கூடிய எந்த ஒரு வர்த்தக கப்பல்களும் இந்திய துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கு தடை விதித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது இந்தியா. இதற்கு போட்டியாக இந்திய கொடியுடன் கூடிய எந்த ஒரு சரக்கு கப்பல்களும் தங்களுடைய துறைமுகங்களுக்குள் வருவதற்கு தடை விதிப்பதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்தது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் இறங்கும் அனைத்து வகையான பொருட்களின் இறக்குமதிக்கும் இப்போது இந்தியா அதிரடியாக தடை விதித்துள்ளது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது எந்த வகையிலும் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் இனி எந்த பொருட்களும் வர முடியாது. இதற்கான தடை உத்தரவு உடனடியாக அமலுக்கு வந்துவிட்டது என இந்தியா தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அந்த நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. அப்படி இருக்கும்போது தன்னிடம் உள்ள சிமெண்ட், ஜவுளி மற்றும் வேளாண் விளைபொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் மேலும் பாகிஸ்தான் இழப்பை சந்திக்கும் நிலை இப்போது உருவாகியுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு நீர் கூட போகாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளது. பாகிஸ்தானின் நீர்ப்பாசனத்திற்கு தேவைப்படும் 93% தண்ணீர் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு நீர் கூட போகாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளது. பாகிஸ்தானின் நீர்ப்பாசனத்திற்கு தேவைப்படும் 93% தண்ணீர் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் மூலமாகவே கிடைப்பதால் அந்நாட்டின் விவசாயத்திற்கான முதுகெலும்பே சரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. சிந்து நதிநீர் நிறுத்தப்பட்டால் பாகிஸ்தானில் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். 80% விவசாயம் பாதிக்கப்படும் என்பதால் பாகிஸ்தான் அலறத் தொடங்கியது. மேலும் இந்தியா தற்போது பாகிஸ்தானின் முதுகெலும்பை முறிக்கும் மற்றொரு நடவடிக்கையை எடுத்துள்ளது. திபெத் மற்றும் இமாலய மலை அடிவாரத்தில் உள்ள ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் இருந்து உருவாகும் 6 நதிகள் சிந்து நதி தொகுப்பில் இருக்கிறது. இந்த நதிகள் இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் வழியாக பாய்கின்றன. இமயமலை பகுதியில் ஹிமாச்சல் மாநிலத்தில் உருவாகும் செனாப் நதி ஜம்மு காஷ்மீர் வழியாக பாகிஸ்தானுக்கு பாய்கிறது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பாக்லிஹார் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. நீர்மின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ள அங்கு அணையின் அனைத்து ஷட்டர்களும் மூடப்பட்டன. இதுபோல ஜீலம் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிஷன் கங்கா அணையின் ஷட்டர்களையும் மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பாக்லிஹார் அணையில் நீர் நிறுத்தப்பட்டால் அது பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் முக்கியமான குளங்கள் தார்பேலா மற்றும் மங்லா அணைகள் தற்போது தங்கள் கொள்ளளவை 30% குறைவாக வைத்திருக்கின்றன. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் நீர்வளத்துறை அதிகாரிகள் குளங்களின் நீரை திறம்பட பகிர்ந்து மாநிலங்களுக்கு சமநிலை கொண்ட நீர் வழங்கலுக்கு திட்டமிட்டுள்ளனர். இந்த சிக்கலை தீர்க்கவும் நீர் அளவு குறைந்துள்ளதால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும் பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை சீரமைப்பது மட்டுமே இந்த நீர்நிலையை சரி செய்ய முடியும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இல்லாவிட்டால் பாகிஸ்தானுக்கு விவசாயம் மட்டுமின்றி குடிக்கக்கூட நீர் இருக்காது என்றும் அரசுக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் தின சேவல்.